உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து அண்ணாமலையோட பேரை சொல்லவே இல்லைங்க. அதனால annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்க போறது கன்ஃபார்ம். இப்படிதாங்க எதிர்கட்சிகள் இஷ்டத்துக்கு நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்பெல்லாம் காலையில எந்திரிச்சா கோழி கூவுறதும் அண்ணாமலைய தலைவர் பொறுப்புல இருந்து தூக்க போறாங்கன்னு நியூஸ் போடுறதும் வழக்கமாவே வந்து போயிருச்சுங்க. இந்த மாதிரி அதிகமா இப்ப நியூஸ் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி தான் தமிழகத்தோட அடுத்த பாஜக தலைவர் யாரு அப்படின்றத பாஜக வந்து அறிவிக்க போறாங்க. அதனால இது பத்தாதாப்பா, இந்த ஒரு செய்தியை வச்சு நாங்க அண்ணாமலைக்கு எதிரா நெகட்டிவை வந்து பரப்புவோம் அப்படின்னு இஷ்டத்துக்கு ஏதாவது நியூஸை போட்டு அண்ணாமலையரை வந்து மாத்த போறாங்கப்பா, அவ்வளவுதான், வேற ஒருத்தவங்க தான் தலைவரா வரப்போறாங்கன்னு இப்படியே நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுக்கு வந்து இன்னொரு காரணமும் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இப்ப வந்து துக்ளக்கோட ஆண்டு விழா வந்து நடந்துச்சு. இந்த ஒரு ஆண்டு விழாவுக்கு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தான் வந்து சீஃப் கெஸ்டா வந்தாரு. வந்த மனுஷன் அண்ணாமலையோட பேரை சொல்லவே இல்லையாங்க. இதை வச்சுதான் என்ன சொல்றாங்கன்னா, பாத்தீங்களா மத்திய அமைச்சர் வந்தாருன்னா அண்ணாமலையோட பேரை ஒரு தடவையாவது சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன்னா இத்தனைக்கும் annamalai அவர்கள் தான் போய் பியூஷ் கோயலை வந்து ரிசீவ் பண்ணிட்டுலாம் வந்தாரு. அப்படி இருக்கும்போது இவரோட பேரை மேடையில சொல்லவே இல்லைன்னா இதுக்கு அர்த்தம் என்ன? அப்ப annamalai அவர்கள் மேல பாஜகவோட தலைமை மேலிடம் வந்து எவ்வளோ பெரிய அதிருப்தியில இருக்காங்க பாருங்க. அதனால கண்டிப்பா annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்க போறாங்கப்பா, இதுக்கு இதுதான் சாட்சி அப்படின்னு இதை வச்சே நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பாஜகவோட தலைவர் பொறுப்பை வந்து எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, இப்ப வந்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தமிழகத்துக்கு வராரு இல்லையா, அவர் வந்து ஒரு மூணு பேரை வந்து செலக்ட் பண்ணி பாஜகவோட தலைமை மேலிடத்துக்கு வந்து அனுப்புவாரு. சோ அந்த மூணு பேர்ல யார் பெஸ்டோ அவங்களதான் பாஜகவோட தலைமை மேலிடம் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இதுலதான் இந்த மூணு பேர் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு தகவல் வருது அப்படின்னா, வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன், அதுக்கப்புறம் annamalai. இப்ப இதை வச்சுதான் ஊடகங்கள் எல்லாம் என்ன நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த மூணு பேர்ல annamalai அவர்களுக்கு கண்டிப்பா திரும்ப தலைவர் பொறுப்பு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து திரும்ப தலைவர் ஆனாரு, அதிமுக கூட கூட்டணி வைக்க விரும்பவே மாட்டாரு. இவருக்கும் அதிமுகவுக்கும் பல பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. இதே இவருக்கு பதிலா நயினார் நாகேந்திரன் அவர்களையோ இல்ல வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களையோ தலைவர் பொறுப்புல வந்து போட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்க வந்து விரும்புவாங்க. அதனால இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது தான் தலைவராக்க வாய்ப்பு இருக்கு, annamalai அவர்களை தலைவராக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு இஷ்டத்துக்கு இவங்க பாட்டுக்கு ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு சிரிப்பா வந்து வருது. பாஜக யாரை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு எந்த யூகங்களுமே நம்ம பண்ணவே முடியாது. அவங்க அபிஷியலா யார் அனௌன்ஸ் பண்ணுவாங்களோ அப்பதான் நமக்கு பெரிய சர்ப்ரைசிங்கா வந்திருக்கும். ஆனா பாஜக இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்களோட செயல்பாடுகளை கணிச்சு இந்த மாதிரி நியூஸ் போடுறாங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் பயங்கர வேடிக்கையா வந்திருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போதுதான் நம்ம மனசுக்குள்ள எல்லாம் என்ன ஒரு கேள்வி ஓடுது அப்படின்னா, ஏதாவது ஒரு அறிவுள்ள கட்சி எதிர்கட்சிகள் ஒரு கட்சியை பார்த்து இந்த தலைவரை மாத்த போறாங்கப்பா மாத்த போறாங்கப்பா அப்படின்னு சந்தோஷப்படும் போது அந்த தலைவரை போய் ஏதாவது கட்சி மாத்தணும்னு நினைப்பாங்களா? இப்ப வந்து பிரதமர் மோடி கூட வந்திருக்காரு. மோடிக்கு எதிராக எதிர்கட்சிகள் வசப்பாடிக்கிட்டே தான் இருக்காங்க. மோடி ரொம்ப மோசமான ஆளு, இவர் வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லி வசப்பாடிக்கிட்டே தான் இருக்காங்க. அதுக்காண்டி பாஜக என்ன மோடியை மாத்தணும்னு நினைக்கிறாங்க? இப்ப எதிர்கட்சிகளுக்கு வந்து குடைச்சல் கொடுக்கணும் அப்படின்னா எதிர்கட்சிகளுக்கு தலைவலியா இருக்கிற மாதிரிதான் ஒரு கட்சியோட தலைவர் வந்து இருக்கணும். இதுதான் அந்த தலைவருக்கு இருக்க வேண்டிய ஒரே தகுதியே. சோ அதே தகுதி தான் இப்ப annamalai அவர்களுக்கும் வந்திருக்கு. ஏன்னா இவர் வந்து எதிர்கட்சிகளை தூங்க விடாம விடாம ஏதாவது குடைச்சல் கொடுத்துக்கிட்டே வந்திருக்காரு. இதனாலதான் இவரை மாத்த போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்தா கூட எதிர்கட்சிகள் வந்து அந்த அளவுக்கு வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்படிலாம் எதிர்கட்சிகள் வந்து சந்தோஷப்படும் போது annamalai அவர்களை போய் பாஜக மாத்தணும்னு நினைப்பாங்களா? அந்த அளவுக்கு வந்து annamalai அவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டா வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம பாஜக தொண்டர்கள் மத்தியிலையும் annamalai அவர்கள் தான் தலைவர் பொறுப்புல வந்து நீடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்பயுமே ஒரு கட்சி வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும் அப்படின்னா அவங்களோட தொண்டர்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அவங்களோட தொண்டர்களே மதிக்காம தலைவர் பொறுப்புல இருந்து annamalaiயை மாத்திட்டு வேற யாரையாவது பாஜக வந்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பாஜகவுக்கு தான் வந்து பேக் ஃபயர் ஆகும். ஸோ அதனால இப்படிலாம் நிலைமை இருக்கும்போது கண்டிப்பா annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்கிட்டு வேற ஒருத்தரை தலைவராக்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே கம்மிங்க. பாஜக என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.